உன் குடும்பத்துக்காக தான் வந்திருக்க, உனக்காக தான் வந்திருக்க. உன் வாழ்க்கையில நல்ல வார்த்தைகள். நான் நிம்மதி முதல்ல இல்லை, எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எனக்கு அது சரியாகி கொடுக்கின்றது. நான் நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன், நாலு பேர் மதிக்கணும்னு ஆசைப்படுறேன். யார் வந்து நிற்கிறது? யாரத்தான் வந்திருக்கிறது? யார் முதல்ல நீ? யாரு நீ வந்திருக்கிறது? எனக்கு யாருன்னு சொன்னா தான் நான் பார்க்க முடியும். யாரு நீ முதல்ல?
அவளை நான் சொல்ல விட மாட்டேன்டா.
ஏன் சொல்ல விட மாட்டேன்? அப்புறம் நான் பேயா நீயே?
அவ வாழக்கூடாது.
அப்ப பேயா நீயே? அப்ப பேய் தானே நீயே? அப்ப இழுத்து பிடிச்சி சாட்டை எடுத்து விளாசுனா ஓடி போயிருவோம் இல்ல? அப்ப விளாசிடுவோமா? விளாசிடுவோமா? யார் வந்திருக்கிறது? எனக்கு யாருன்னு சொல்லணும். இல்லைன்னா நீ சாட்டை இடையா, சாட்டை. யார் நீ முதல்ல? யாருன்னு உன் பேரை சொல்லு. ஏ மாண்டவன் சொல்லு, இல்ல இன்னாருன்னு சொல்லு, நான் இதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லு, இல்ல இந்த பிள்ளை எதனாலதான் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கேன், எதனாலதான் இந்த பிள்ளைக்கு நான் பிரச்சனை ஏற்படுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லு. யாரு நீ முதல்ல? என்ன பாரு முதல்ல, என்ன பாரு, யாருன்னு சொல்லு, யாருன்னு நீ சொல்லிட்டு சொல்லு.
அவ என் வாழ்க்கைக்கும் என் பொழப்புக்கும் முன்ன நின்னு வரா. அவளை மாதிரி நான் சாமி ஆடுறவடா,
சாமி யாருன்னா என்ன சாமி?
வாக்கு சொல்றவன், ஆயி மகமாயி இறங்கி ஆடுறவன்.
என்ன சாமி? ஏன் பிள்ளைய வந்து அழிக்கணும்னு நினைக்கிற? அப்படி என்ன பிள்ளை பாவம் செஞ்சுச்சு?
அவ வாழக்கூடாது, நான் மட்டும்தான் முன்ன நிக்கணும்.
அப்படி என்ன பிள்ளை பாவம் செஞ்சுச்சு? அப்படி என்ன பிள்ளை பாவம் செஞ்சுச்சு?
அவ உத்தமி, எந்த ஒரு வழிக்கும் போக மாட்டா, எந்த கெட்டதுக்கும் போக மாட்டா.
உத்தமினா வாழல வைக்கணும். என்ன கிடையாது? உத்தமினா வாழ வைக்கணும், அழிக்க கூடாது. அப்ப தெய்வம்ன்றவ, அப்ப தெய்வம், அப்ப தெய்வம்ன்ற, அப்ப என்ன தெய்வம் போய் எல்லாம் கெட்டது செய்யணும்னு நினைக்க வைக்கிறியா?
அவ அப்படி இருக்கிறதாண்டா எனக்கு பொறுக்கல.
என்ன கிடையாது?
ஆட்டி படைச்சிட்டு
வித்தியாசமான தெய்வமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ஆட்டி படைச்சிட்டு இருக்குது வீட்டுல.
அப்ப இப்படித்தான் இருப்பியா?
ஆமா, கொளுத்துங்க.
இப்படித்தான் இருப்பியா? இப்படித்தான் இருப்பியா? இப்படித்தான் இருப்பியா? எனக்கு பதில் சொல்லு முதல்ல, எனக்கு பதில் சொல்லு முதல்ல, எனக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, எனக்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
விட்டுரு, அவளை வாழ விட்டுரு, நீ வாழ விட்டுரு, நீ வாழ விட்டுரு. நான் இனிமே இருக்க மாட்டேன், இவளை ஓட்ட மாட்டேன், இவளை ஓட்ட மாட்டேன். அவ எப்படியோ கெட்டு போகட்டும்.
இதோட ஓடியே போயிடணும். மண்டிடு முதல்ல, மண்டிடு முதல்ல, மண்டிடு. நாய யாருக்கிட்ட வந்து ஆட்டி படைப்பேன்னு சொல்லுவேன், யாருக்கிட்ட வந்து அழிப்பேன்னு சொல்லுவேன்? அறுத்தறிஞ்சிருவேன் நாய. சூடடுங்க, கனியில சூடடுங்க. முன்னவா, முன்னவா, அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், நான் காவலா நிக்கிறேன், நான் பக்கமல மாறேன், உனக்கு அதிகாரத்தை பிடிச்சு கொடுக்குறேன், உன் நாவல வந்து உட்கார்றேன். அதே போல எந்த குறைபாடும் இல்லாம, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உனக்கு, அதாவது யார் யாரெல்லாம் இடைஞ்சல் பண்ணிருக்காங்களோ அதெல்லாம் நீ கொடுக்குறேன். உனக்கு ஏவி விட்டதுனாலதான் இந்த பேச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. பயப்படாத, அதைத்தான் வெளியே ஏத்திட்டேன், ஒண்ணும் பயப்படாத, பயப்படவே பயப்படாத.
ரெண்டா இருக்கு, ரெண்டா இருக்கு. எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, எந்த குறைபாடும் இருக்காது. வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. யாருனாலையும் நீ எந்த பிரச்சனையும் வராது. உனக்கு பக்கபலமா பாதுகாப்பா வந்து நிக்கிறேன். அதே போல உன் கூட நானே வர்றேன். இந்த கருப்பை காவலா வந்து நிற்பேன். பயப்படாத. கனி உடைய இந்த படி, இந்த கனி உன் கூட இருக்கணும். கனி உடைய இதை படி மஞ்சள் துணியால முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு காணிக்க வச்சுக்க, விடாம விளக்கு போடு. உன் குலதெய்வத்துக்கும் உன் தெய்வத்துக்கும் மறந்துடக்கூடாது. அதே போல வாழ்க்கையில கண்டிப்பா பயப்படாத, பிரச்சனையே வராது. அதே போல அள்ளி கொடுக்குற சாம்பல் வீண் போகாது. பக்கபலமா கூடயே நிக்கிறேன், மறந்துடக்கூடாது. இந்த வீதி எப்படி மறந்துடக்கூடாது. இந்த வீதியோட எவ்வளவு வீதி வேணாலும் போட்டு வச்சுக்க. வீட்டுக்கு போகணும்னு நேரம் தண்ணியில வந்து முகத்துல மூணு முறை அடி போகும், சரியா போகும். போயிட்டு.